இப்பொழுது இந்த ஆமென் வனாந்திரத்தில் நடந்தால்தான் கானான் தேசத்துக்கு போக முடியும் என்று தேவன் முடிவு செய்தால் வனாந்திரத்தின் பாதை சிறந்ததுதான். இந்த பாதையில கடந்தால் தான் அந்த ஆசீர்வாதத்தை பெற முடியும் என்றால் அந்த பாதை சற்று கடினமா இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகள் என்ன செய்யணும்னா, எனக்கு தேவன் அந்த இலக்கை வைத்திருப்பார் என்றால் இந்த பாதை அவர் அனுமதித்த சிறந்த பாதை தான் என்று ஒத்துக்கொள்ளணும். சில நேரம் அதுல கடினம் இருக்கும், சில நேரம் கடக்க முடியாத இடங்கள் வரும். யோர்தான் வந்தது, செங்கடல் வந்தது, கடக்க முடியாத இடங்களை தேவன் அனுமதித்தார். ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. கடக்க முடியாத இடங்களை தேவன் அனுமதித்தாரே, எதற்காக தேவன் இந்த பாதையில கொண்டு வந்து விட்டார்? இதுல விழுந்து சாகிறதற்காகவும் தேவன் கொண்டு வந்து விட்டார் என்று ஒரு கூட்டம் எண்ணினார்கள். ஆனாலும் கூட தேவன் அதை ரெண்டாக பிளந்து பாதையை உண்டாக்க வல்லவராயிருந்தார். அப்ப கடக்க முடியாத பாதைக்கு முன்பாக தேவன் நிறுத்தினாலும் கூட நீ நினைக்கணும், தேவன் இந்த இடத்துல என்னை கொண்டு வந்து நிறுத்தினார் என்றால் அது சிறந்த பாதைதான். அது கடக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் பாதை உண்டாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார் என்பதையும் தேவனுடைய பிள்ளைகள் விளங்கணும். ஏன் தேவன் என்னை கடக்க முடியாத இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தினார் என்று என்ன செய்யக்கூடாது? புலம்பக்கூடாது. கடக்க முடியாத பாதைக்கு முன்பாக நிறுத்தினால் ஆண்டவர்கிட்ட சொல்லணும், ஆண்டவரே இந்த இடத்துல என்னை கொண்டு வந்து நிறுத்தினதற்காக நன்றி, இந்த இடத்துல என்னை கொண்டு வந்து நிறுத்தினதற்காக ஸ்தோத்திரம். எனக்கு தெரியும் என்னால் இது கடக்க முடியாததா இருக்கலாம், ஆனால் என் தேவன் இதன் நடுவிலே ஒரு பாதையை உண்டாக்க வல்லவராக இருக்கிறீர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு தாகமான இடத்துல கொண்டு வந்து தேவன் நிறுத்தலாம். வனாந்திரத்திலே தண்ணீர் இல்லாத இடத்துல கொண்டு வந்து நிறுத்தலாம். ஆண்டவர் எங்களை தாகத்திலே சாகடிக்கிறதற்காக கொண்டு வந்திருக்கிறார் என்று என்ன செய்யக்கூடாது? எண்ணக்கூடாது. அவர் கொண்டு வந்து அந்த இடத்துல நிறுத்திருப்பார் என்று சொன்னால் அங்கே கன்மலையை வெடிப்பிலிருந்து அவர் தண்ணீரை கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் என்று தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசிக்கணும். அப்ப நீங்க என்ன சொல்லணும்? ஆண்டவர் நடத்தி வந்த பாதைக்கு நன்றி. ஹல்லேலூயா. ஒரு கசப்பான பாதையில தேவன் நம்மை நடத்தலாம். அந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தும் போது எப்படி இதை நான் அனுபவிப்பேன், இவ்வளவு கசந்த ஒரு வாழ்க்கை அல்லவா தேவன் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லக்கூடாது. தேவன் என்னை இந்த இடத்துல கொண்டு வந்து நிறுத்தினதற்காய் ஸ்தோத்திரம். இது எப்படியோ அவர் மதுரமாய் மாற்றப் போகிறார். மாறா என்றைக்கும் நிலையானதல்ல, கர்த்தர் அதை மாற்ற வல்லமையுடையவராக இருக்கிறார். Praise the Lord. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்தணும். தேவன் கானான் என்கின்ற சிறந்த தேசத்துக்கு நடத்திட்டு போகும்போது வனாந்திரம் என்ற பாதை வழியாகத்தான் கூட்டிட்டு போனார். ஆனாலும் கூட நீங்க நினைக்கணும், அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அந்த கானானுக்கு இதுதான் பாதை என்றால் இந்த பாதை சிறந்த பாதை தான்.
தேவன் நமக்கு உண்டாக்கி இருக்கிற மகிமையான காரியங்களை நம் கண் காணல. தேவன் நமக்காக ஒரு தேசத்தை உண்டாக்கி இருக்கிறார். தேவன் நமக்காக புதிய வானத்தையும் புதிய பூமியையும் உண்டாக்குகிறார். ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. தேவன் நமக்காக மறுரூபமாக்கப்பட்ட சரீரத்தை கொடுக்க போகிறார். யாராவது பார்த்திருக்கிறோமா? யாருக்காவது தெரியுமா? ஆனால் அது சிறந்தது. அதை தேவன் நமக்கு தருவார் என்று விசுவாசிக்கிறோம். எதற்காக கிறிஸ்தவ வாழ்க்கை வாழுகிறோம்? எனக்கு இயேசுவை பிடிக்கும் அப்படின்னு சொல்றதுக்காகவா? இல்ல. Praise the Lord. அல்லேலூயா. அது கிடையாது. இயேசு நமக்காக மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை என்ன செய்திருக்கிறார்? ஆயத்தம் பண்ணி இருக்கிறார். அந்த நன்மையை அடைகிறதற்கு தேவன் என்னை இந்த பாதையில தான் அனுமதிக்கிறார் என்றால் இந்த பாதை சிறந்தது. அல்லேலூயா. தேவன் ஆமென் சொல்லுங்களேன். மோசேக்கு ஏன் 40 ஆண்டுகள் ஆடு மேய்ச்சம்னு என்ன செய்யாது தெரியாது. அவன் நல்லா படிச்சவன். பார்வோனுடைய குமாரத்தின் மகனாக வாழ்ந்து செல்வ செழிப்பாக வாழ்ந்த வளர்ந்த மகன், நல்ல கல்வி கற்ற மகன், ஞானத்தில் தேறின மகன், மிகப்பெரிய கல்வியாளன், மிகப்பெரிய ஆள் அவன். அவன் வந்து 40 ஆண்டுகள் தன் ஜனத்தாரிடத்திலிருந்து துரத்தப்பட்டு சம்பந்தமே இல்லாத தேசத்துல 40 ஆண்டுகள் அவனுடைய வேலை என்னவா இருந்தது? ஆடுகள் மேய்க்கிறதா இருந்தது. அவனுக்கு தெரியாது, நான் ஏன் இதை படிச்சேன், ஏன் நான் ஆடு மேய்க்கிறேன். Praise the Lord. அல்லேலூயா. தேவன் ஒரு திட்டத்தை வைத்திருப்பார் என்று சொன்னால், தேவன் ஒரு நோக்கத்தை வைத்திருப்பார் என்று சொன்னால், அந்த நோக்கம் நிறைவேறுகிறதற்கு அவர் நடத்துகிற பாதை அதிசயிக்கத்தக்க விதமாய் இருக்கும், ஆச்சரியப்படத்தக்க விதமாய் இருக்கும். ஆனாலும் கூட அதுல கடினம் நேர்ந்தாலும் முடிவிலே தேவன் நன்மையாய் மாற பண்ணுவார். முடிவிலே தேவன் நன்மையாய் மாற பண்ணுவார். மோசேயினுடைய சரீரத்தை எடுத்து யார் அடக்கம் பண்ணினது? தேவன் அடக்கம் பண்ணினது. 40 ஆண்டுகள் இஸ்ரவேல் ஜனங்களை அவன் நடத்தி கொண்டு வந்திருக்கிறார் வனாந்திரத்தில். மோசே 120 வருடம் உயிர் வாழ்ந்தவர். 40 ஆண்டு காலம் பார்வோனுடைய குமாரத்தியின் மகன், 40 ஆண்டு காலம் எத்திரோவின் மருமகன். ஆமென் சொல்லுங்களேன். 40 ஆண்டு காலம் இஸ்ரவேல் ஜனங்களுடைய மேய்ப்பன். இஸ்ரவேல் ஜனங்களுடைய மேய்ப்பனா இருந்து தன்னுடைய ஓட்டத்தை மகிமையாய் முடிக்கிறதற்கு தேவன் நடத்தி வந்த பாதை 40 ஆண்டு காலம் கல்விவானாய் ஞானவானாய் சிறந்து விளங்கின ஒருவன் ஆடுகள் மாத்திரம் மேய்த்து கொண்டிருந்தான். ஆடுகள் மாத்திரம் மேய்த்து கொண்டிருந்த ஒருவன் 40 ஆண்டு முடியும் போது 6 லட்சம் புருஷர்களை மேய்க்கிற மேய்ப்பனானான். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் ஏன் இந்த பாதையில் நடத்தி வந்தான், அப்ப நடத்தி வந்தார்னு மோசேக்கு அப்ப தெரியாது. ஆனால் முடிவிலே அது நன்மை என்று காணப்படும். Praise the Lord. அல்லேலூயா.
ஹல்லேலூயா. மோசேக்கு இப்ப விருப்பமே இல்லாட்டினாலும் தேவன் இந்த பாதையில நடத்துகிறார். ஆமென் சொல்லுங்களேன். பெரிய காரியங்களை என் தேவன் செய்ய வல்லவராய் இருக்கிறார். நீங்க விசுவாசிக்கணும். என்னை கடக்க முடியாத பாதையிலே, கசப்பான பாதையிலே, வறண்ட பாதையிலே தேவன் என்னை நடத்தினாலும் பாலும் தேனும் ஓடுகிற கானானின் பாதை அதுதான் என்றால் அந்த பாதையிலே நான் நடந்து போக நான் மனமகிழ்ச்சியாக இருக்கிறேன். ஆமென். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக நாம் எதற்காக பிடிக்கப்பட்டோமோ அதை பிடித்து கொள்ளும்படி ஆசையா. எத்தனை பேர் இன்னைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கையை ஆசையா வாழ்றாங்க? ஆமென். கிறிஸ்தவ வாழ்க்கை பாரமானதல்ல, கிறிஸ்தவ வாழ்க்கை லகுவானது, லேசானது. ஆசையாய் தொடர ஓடி வாருங்க. ஹல்லேலூயா. ஆனா